கதிர் குரல் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். வேப்பூர் அருகே திருப்பெயரில் அமைச்சர் ஆய்வு. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள திருப்பயர் கிராமத்தில் வருகிற 22ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பில் நடைபெறவுள்ள பெற்றோரை போற்றுவோம் விழா முன் ஏற்பாடுகள் பணிகள் குறித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சி.வி. கணேசன் ஆகியோர் பார்வையிட்டனர். எம்எல்ஏ ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் ஆகியோர் உடன் இருந்தனர்.